பொங்கலை ஒட்டி தமிழக முதல்வர் பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்தார். பொங்கல் தொகுப்பில் கரும்பு, பச்சரிசி, வெல்லம் உள்ளிட்ட பொருட்களுடன் ரொக்கமாக மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்து அதனை அனைத்து நியாய விலை கடைகளிலும் பொதுமக்கள் பெற்றுக் கொள்ளலாம் என்ற அறிவிப்பினையும் வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து காலை முதலே திருச்சியில் உள்ள நியாய விலை கடைகளில் பொங்கல் தொகுப்புக்கான டோக்கன் வழங்கப்பட்டு வருகிறது என்று அறிந்த பொதுமக்கள் ஒவ்வொரு நியாய விலை கடைகளிலும் முண்டியடித்துக் கொண்டு பொங்கல் தொகுப்பிற்கான டோக்கனை வாங்கி சென்றனர். பொங்கல் தொகுப்பிற்கான டோக்கன் வழங்கப்படுவதால் மற்ற பொருட்கள் வழங்கப்படுமா என்ற கேள்வி ஏற்பட்ட நிலையில் நியாய விலை கடைகளை விற்பனையாளர்கள் வழக்கத்தின்படி மற்ற பொருட்களும் சிறிது நேரத்தில் வழங்கப்படும் என்று தெரிவித்தனர். பின்னர் வழக்கமாக வழங்கப்படும் பொருட்கள் வாங்குவதற்காகவும் பொதுமக்கள் வரிசையில் காத்திருந்தனர். மேலும் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று வழங்கும் பொருட்கள் வழக்கத்தின்படி கொண்டு செல்லப்பட்டது. வீடுதோறும் நேரடியாக டோக்கன் வழங்கப்படும் என்று அறிவித்த நிலையில் பொதுமக்கள் நியாய விலை கடைகளிலிருந்து வீட்டிற்கு வந்து டோக்கன் வழங்குவதற்கு முன்னதாகவே கடைகளுக்கு முன்பாக பொதுமக்கள் குவிந்ததால் அங்கேயே பொதுமக்களுக்கு விற்பனையாளர்கள் டோக்கனை வழங்கினர்.